எந்த பதிவுகளை இதுவரைக்கும் நம்ம முன்னோர்கள் மூலமாக பெற்றிருக்கிறோமோ அதை கூட தானே வந்திருக்கிறோம் உலகத்துக்கு. அந்த பதிவுகளோட வந்திருக்கோமே இல்லையா, அதுதான் முதல் விதி. விதி என்றால் இறை நீதி, இறை இயக்கத்துல ஒரு நீதி, அதாவது இப்படித்தான் நடக்கும், அதுதான் தலை விதி. தலைன்னா அதாவது முதலாவதாக முக்கியமானதாக உள்ள விதி தலை விதி. அதை வச்சு அதன் பிறகு மற்றதெல்லாம் நாம் செய்யறத செயலுக்கு தகுந்த விளைவு வர்ற போது ஒன்றால ஒன்று மாறும், அதிகரிக்கும், குறையும். இதெல்லாம் அறிவுனால தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டியது. தலைவிதி என்பது நீங்க எப்ப பிறந்தீங்க, பிறந்த போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தது, அப்போ என்ன உங்களுடைய ஜீவகாந்தத்தினுடைய அலையினுடைய இயக்கம் எவ்வளவு, அதனால காலத்தால உங்களுக்கு சமுதாயத்திலேயோ அல்லது உடல் நிலையிலையோ அறிவிலேயோ என்னென்ன நிகழும் என்பதை இது வரைக்கும் வந்த அனுபவங்களை வச்சு தெரியுறாங்க இல்லையா, அதுதான் தலைவிதி. நீங்க பிறந்த நாள்ல அமைந்திருப்பது தலைவிதி. அதன் பிறகு நீங்க செய்யறதெல்லாம் அந்த தலைவிதியை அனுபவிக்கிறதோ மாற்றுறதோ கூட்டுறதோ குறைக்கிறதோ வியாபாரம். அதுக்கு முதல் கேபிட்டல். தலைவிதி என்பது கேபிட்டல். இப்போ அப்பப்போ நீங்க செய்யற செயல் மூலமாக உண்டாகிற மாற்றங்கள் எல்லாம் வியாபாரம்.
வாழ்க வளமுடன்.